வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு திருமூர்த்தி மலை அப்படிங்கிற ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஏன் ஆன்மீக சுற்றுலாத்தலம்னா, இங்கே கோயிலும் இருக்குது, பக்கத்தில் கண்ணுக்கு கவரக்கூடிய ஒரு மிக அழகான அணையும் இருக்குது. அந்த அணை பேர் திருமூர்த்தி அணை. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது திருமூர்த்தி மலை அணையோட ஒரு பகுதி தான். இந்த பகுதியில் நிறைய சினிமா வந்து ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படிங்கிற எல்லா லாங்குவேஜிலேருந்தும் சினிமா இங்கே வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த திருமூர்த்தி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆனைமலை மலைத்தொடரின் அடிவாரத்தில் இருக்குது. இங்கே பரஞ்சோதியர் ஆசிரமமும் தமிழகத்தோட முதல் யோகா கல்லூரியான ஸ்ரீ பரஞ்சோதி யோகா கல்லூரியும் இங்கே இருக்குது. அணைக்கு பக்கத்திலே சிறுவர்கள் விளையாடக்கூடிய பூங்காவும் இங்கே நீச்சல் குளமும் இருக்குது. 5 அடிக்கும் குறைவாக இருக்கிற இந்த நீச்சல் குளத்தில் குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே வந்து இங்கே குளித்து மகிழலாம். இந்த திருமூர்த்தி மலை tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. உடுமலைப்பேட்டையிலிருந்து அரசு பேருந்துகள் இந்த திருமூர்த்தி மலைக்கு இயக்கப்படுது. திருமூர்த்தி அணைக்கு பக்கத்திலே அமராவதி அணை இருக்குது. அமராவதி அணைக்கு போகிறவங்க கண்டிப்பாக முதலை பண்ணையும் பார்ப்பாங்க. அதே மாதிரி மூணார், வால்பாறை ஆகிய சுற்றுலாத்தலங்களும் உடுமலைப்பேட்டையை சுற்றியே அமைஞ்சிருக்கு. இந்த திருமூர்த்தி அணைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் இருக்க ஆனைமலை அருவி, ஆறுகள் மற்றும் சிறு ஓடைகள் மூலமாக மழைக்காலங்களில் நீர்வரத்து இருக்கிறதுனால இந்த அணைக்கு தேவையான தண்ணி கிடைக்கிது. அதே மாதிரி பரம்பிக்குளம்லேருந்து மின் உற்பத்திக்கு அப்புறம் காண்டூர் கால்வாய் மூலமாகவும் இந்த அணைக்கு வந்து தண்ணி வருது. திருமூர்த்தி மலையோட மலை அடிவாரத்தில் திருமூர்த்தி கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே அமணலிங்கேஸ்வரர் என்ற பேரில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இங்கே சிவன் மட்டும் இல்லை, சிவன், பிரம்மா, விஷ்ணு போன்ற மும்மூர்த்திகளும் இங்கே கோயில் கொண்டிருக்காங்க. திருமூர்த்தி மலை கோயிலிருந்து சுமார் 950 மீட்டர் உயரத்தில் பஞ்சலிங்க அருவி அப்படிங்கிற அருவி இருக்குது. மழைக்காலத்தில் இந்த அருவியில் நீர் வரத்து இருக்கும். அப்போ சுற்றுலா பயணிகளோட வரத்தும் அதிகமாக இருக்கும். திருமூர்த்தி மலை கோயிலுக்கு மேலே இருக்கிற பஞ்சலிங்க அருவிக்கு இடை நாட்களில் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் விடுமுறை தினம்னா கூட்டம் அதிகமாகவே இருக்கும்.
கூட்டம் அதிகமாக இருக்கிற சமயத்தில் சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்து குளிச்சுட்டு போவாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யாராக இருந்தாலும் அருவியில் குளிச்சுட்டு வெளியே வரக்கு மனசே வராது. அருவிக்கு காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரையும் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாங்க. பராமரிப்பு கட்டணமாக ரூபாய் 5 ரூபா வந்து கொடுக்கணும். பிளாஸ்டிக் மற்றும் எளிதில் தீப்பிடிக்க போகிற பொருட்கள் எல்லாம் அருவிக்கு கொண்டு போகிறதுக்கு அனுமதி இல்லை. குரங்குகள் அதிகமாக இருக்கிறதுனால பொருள்களை அவங்கவுங்க பத்திரமா வச்சுக்கணும். பஞ்சலிங்க அருவிக்கு சில தினங்கள் மட்டும்தான் அனுமதி கிடைக்கும். மழை காலத்தில் பஞ்சலிங்க அருவியில் நீர்வரத்து ரொம்ப அதிகமாக இருந்தால் அங்கே அருவிக்கு குளிக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அருவியில் குளிச்சுட்டு கீழே இறங்கி வந்தோம்னா அமணலிங்கேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, பாறையை குடஞ்சி உள்ளே வந்து கருவறை வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கருவறையில் தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற உற்சவமூர்த்திகள் வந்து இருக்காங்க. கோயிலை சுற்றியும் எட்டுக்கால் மண்டபமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வரவங்க அங்கே விற்கிற சந்தனத்தை வாங்கி கோயில் பக்கத்தில் இருக்க மிகப்பெரிய பாறையில் மனசில் ஒன்றை வேண்டிட்டு அதில் எறிவாங்க. அதுக்கப்புறம் குருமிளகு, உப்பு போன்றவற்றையும் வச்சு இந்த கோயிலில் வந்து வழிபடுவாங்க. கோயில் வளாகத்திலே சந்தனம் வந்து விற்கப்படுது. இந்த சந்தனத்தை கோயிலுக்கு அருகில் இருக்க மிகப்பெரிய பாறையில் அடித்து வழிபட்டோம்னா நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறுங்கிறது ஒரு நம்பிக்கை. இதே மாதிரி குருமிளகையும் உப்பையும் வச்சு வழிபடுவாங்க. கோயிலுக்கு பக்கத்திலே சிறு சிறு கோயில்களும் இருக்குது. திருமூர்த்திமலை கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலுக்கு போகிற பக்தர்களும் இருக்காங்க. கோயிலுக்கு வரவங்க மலையில் அருவியில் குளிச்சுட்டு கீழே வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. சபரிமலை சீசனில் இங்கே ஐயப்ப பக்தர்களும் ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறவங்களோட கூட்டமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். திருமூர்த்தி அணையில் நீர்மின் உற்பத்தியும் செய்யப்படுது. இந்த நீர்மின் நிலையம் திருமூர்த்தி அணைக்கு அருகிலேயே அமைஞ்சிருக்கு. திருமூர்த்தி மலை அணை பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வந்து சவாரி செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி படகு சவாரியும் அமைச்சிருக்காங்க. திருமூர்த்தி கோயில் பகுதியில் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு கோயில் மட்டும் இல்லாமல் முருகனுக்கும் தனி கோயிலும் இருக்குது, விநாயகருக்கும் தனி கோயிலும் இருக்குது. அப்புறம் கோயிலோட வளாகத்தில் நவகிரக கோயிலும் இருக்குது.
கோயிலுக்கு வெளிப்புறத்தில் சிறு சிறு கடைகளும் இருக்குது. அந்த கடைகளில் கம்மங்கூழ், மோர் போன்றவை விற்பனை செய்யப்படுது. அதே மாதிரி மலைப்பகுதிகளில் மட்டும் கிடைக்கிற சில பழ வகைகளும் இங்கே கிடைக்கும். கலாக்காய், மலை நெல்லிக்காயெல்லாம் இங்கே புகழ் பெற்றது. திருமூர்த்தி அணையில் இருக்கிற நீரை மையமாக வச்சு Coimbatore மற்றும் tiruppur மாவட்டங்களில் பல ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் திருமூர்த்தி மலை நீர் அணை நீரை கொண்டு உடுமலை மடத்துக்குளம் போன்ற தாலுக்காக்களில் இருக்கிற மக்களுக்கு குடிநீரும் வழங்கப்படுது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சிறந்த சுற்றுலாத்தலத்தோட தகவல்களோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.